சாண்ட்ராக்கும் திவ்யாக்கும் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. திடுதிப்புன்னு அந்த சாண்ட்ரா வந்து 2 நாளாக திவ்யா கூடயும் பிரஜன் கூடயும் பேசாமல் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த க்ரீன் அண்ட் ரெட் பெல்ட் கொடுத்தது தான் காரணம்னு சாண்ட்ரா பேசாமல் இருந்தாங்க. பட் அதுவே தெரியாமல் சாண்ட்ரா ஏன் பேசாமல் இருக்காங்கன்னு பிரஜனும் திவ்யாவும் அவங்களுக்குள்ளேயே திருப்பி திருப்பி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேர் மனசுலேயும் அந்த கெட்ட எண்ணம் இல்லை, அதனால அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாண்ட்ரா நார்மல் ஆகிட்டாங்க. பிரஜன் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பிரஜன் வந்து எல்லா டாஸ்க்லேயும் சாண்ட்ராவை சூஸ் பண்ணார், திவ்யாவை சூஸ் பண்ணல. அப்புறம் சாண்ட்ரா வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிட்டாங்க. திவ்யாவை சூஸ் பண்ணலை பெஸ்ட் பெர்ஃபார்மரான்னு சொல்லிட்டு திவ்யா கோவப்பட்டுட்டு சாண்ட்ரா கிட்டே பிரஜன் கிட்டேயும் பேசாமல் இருந்தாங்க. நீங்கள்லாம் பயாஸ்டாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சண்டை ஒரு சண்டை அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து சாண்ட்ரா வந்து பிரஜன் எலிமினேஷனுக்கு அப்புறமா திவ்யா கூட பேசாமல் இருக்காங்க. அவங்க திருப்பி திருப்பி போய் பேசினாங்க. ஆனால் சாண்ட்ரா ரொம்ப கோவப்பட்டாங்க. அப்புறமா வந்து சாண்ட்ரா வந்து இப்படி பேசாமல் இருக்காங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திரும்பவும் பிரஜன் கிட்ட போயிட்டு கேமராவில் திவ்யா பேசுகிறாங்க. இது சாண்ட்ராவுக்கு தெரியாது. அதாவது சாண்ட்ரா டைரெக்டாக சொன்னாலே ஒழிய இந்த திவ்யாவுக்கு புரிய போகிறது கிடையாது. நீ பிரஜன் கிட்ட அதிகமாக பேசுகிறதாமா என் பிரச்சனைங்கிறத ஓப்பனாக சொல்லணும் சாண்ட்ரா. அது புரியாதனால திருப்ப திருப்ப கேமராலையும் போயிட்டு திவ்யா வந்துட்டு பிரஜன் கிட்ட பேசுகிறாங்க. பேசிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு தானேன்னு சொல்லிட்டு யாரோ கிச்சன் டீமில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து ஏய் சாண்ட்ரா சாப்பிட்டாலான்னு மட்டும் கேட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட சொல்கிறாங்க. சாரி ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா ரம்யா தானே கேப்டன். சாண்ட்ரா சாப்பிட்டாலான்னு மட்டும் கேட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஷோ ஆஃப்லாம் பண்ணலை, ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாங்க. இதே இன்னொருத்தராக இருந்தால் இதை போயிட்டு என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு ஒரு 4 பேர்கிட்ட போய் காசிப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அதை பண்ணாமல் சாண்ட்ரா சாப்பிட்டாலான்னு மட்டும் இது பண்ணுறாங்க. ஆல்சோ அரோராக்கு அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அரோரா சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ வந்து அரோராவும் சாப்பிடலை, அவளையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் ஃபுட்டு வேணும்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்புறமா அரோரா கன்ஃபெஷன் ரூம்லேருந்து வந்தோடனே ஓடி போவாங்க. நான் கூட ஏதோ ஹக் பண்ண போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட் ஹக் பண்ணாமல் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நீ முதல்ல சாப்பிடு, நீ சாப்பிட்டாலே பாதி சரியாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அரோராக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. உண்மைதான், அரோராக்கு ஃபுட்டு தான் ரொம்ப பிடிக்கும், ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம். சாப்பிட்ட உடனே பாதி பாதி பார்த்தீங்கன்னா சாப்பாடு வயிற்றில் இல்லைனாலே நமக்கு ஒரு மாதிரி மண்டை குடைச்சலாக இருக்கும். சாப்பாடு உள்ளே போனோடனே எல்லாருமே காம் டவுன் ஆயிடுவோம். அதை தான் வந்து திவ்யா சொல்கிறாங்க. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.